நேற்று இரவு பல்லவன் சாலையில் ஒரு பூங்காவில் ஒருவரை சந்தித்தேன். அவர் ஒரு இஸ்லாமியர். உங்களிடம் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருக்கலாமா என்று கேட்டேன். வாருங்கள், அமருங்கள், பேசிக்கொண்டிருக்கலாம் என்று பல விஷயங்களை பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் ஒரு தகவலை சொன்னார். அதுதான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். அது என்னவென்றால், சுக்கூர்பாய் ஒரு இஸ்லாமியர். அவர் இஸ்லாமியர் என்பதால் அந்த இஸ்லாமியர் பற்றி அவர் தெரிந்த தகவலை அவர் சொன்னார். சுக்கூர்பாய் என்பவர் தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டையோ காரைக்குடியோ அங்கே அவர் வாழ்ந்தார். அவர் அடிக்கடி மதுரைக்கு சென்று வருவது வழக்கம். அப்பொழுது அந்த மீனாட்சியை பார்த்தார். அழகாக அந்த பெண்மணி இருந்தது. ரொம்ப நாள் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு, என்னை நீ திருமணம் செய்து கொள்கிறாயா என்று அந்த மீனாட்சி சுக்கூர்பாயிடம் கேட்டபொழுது, பிறகு சம்மதித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த சுக்கூர்பாய் தான் சுந்தரேஸ்வரர், மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் என்று பெயர் சொன்னார். இது ஒரு புனைக்கதைதான். மதுரை மீனாட்சியை பற்றி பல கதைகள் உண்டு. அதில் இதுவும் ஒன்று. இன்னமும் மதுரையிலே மீனாட்சி அம்மன் கோவிலிலே சர்க்கரை, வெள்ளச் சர்க்கரை, சுகர் இல்லை, அந்த சர்க்கரையை வைத்து கற்பூரம் ஏற்றி அந்த சொக்கநாதருக்கு தீபம் காட்டுவார்கள் என்ற தகவலை அவர் சொன்னார். இது வருடத்திற்கு ஒரு முறை நடக்குமாம் என்று அவர் சொன்னார். இது ஒரு தெரியாத தகவலாக இருந்தது. இது போன்று பல கதைகள் இருக்கிறது. துலுக்கச்சி அம்மன் என்ற ஒரு கோயிலும் இருக்கிறது. ஒரு வழிபாடு தலமும் இருக்கிறது. அதுபோல் ஒரு ஷா என்பவர் ஒரு சொக்கன திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரங்கனை அவர்கள் விரும்பி ஒரு சிலையை தன்னுடன் பாதுஷாவுடன் அனுமதி பெற்று டெல்லிக்கு அழைத்துச் சென்றார் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. இது எது உண்மையோ பொய்யோ நமக்கு அது பற்றி தெரியாது. ஆனால் இப்படியெல்லாம் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய பல தகவல்களில் இதுவும் ஒன்று, சுக்கூர் பாய் என்று ரொம்ப அருமையாக பேசினார். அவர் ஒரு வியாபாரம் செய்தவர், துணிக்கடை வைத்திருந்தார் மதுரையில். அதனால்தான் அவருக்கு தெரியும். அவருடைய பிள்ளைகள் ஒருவர் திருவள்ளூரில் தாசில்தாராக ஒரு பெண்மணி இருக்கிறார் என்றும், மற்ற இருவர்கள் இந்த காவல்துறையில் இன்ஸ்பெக்டராக இருப்பதாகவும் அவர் சொன்னார். இன்னும் பல தகவல்கள் சொன்னார். இவைகள் எல்லாம் என் ஞாபகத்தில் இருப்பது. மீண்டும் அவரை நாளை சந்தித்து அல்லது இன்று சந்தித்து அவருடன் பேச வேண்டும். அவர் பெரம்பூரில் தான் இருக்கிறார். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்தது எந்த மதம் சம்பந்தமான விஷயமும் அல்ல. இதெல்லாம் அவருக்கு தெரிந்த விஷயங்களை எனக்கு சொன்னார். நான் தெரிந்து கொண்டதை இந்த உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதையெல்லாம் என்னுடைய சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ காணொளிகள் நான் பதிவிட்டுள்ளேன். அவற்றையும் நீங்கள் கண்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.